Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் இருக்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் டுவெண்ட்டி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டுலாம் பார்க்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் வந்து தமிழுக்கு, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் எஃபோர்ட் TNPSC அகாடமிங்கிற சேனலில் வந்து தமிழுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வீடியோஸ் வந்து நிறையா போட்டிருப்போம். நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். குழியாடியின் பயன்கள் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து குழியாடியின் பயன்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஏ அண்ட் பி, அதாவது ஆப்ஷன் டி தான் கரெக்ட், சரிங்களா? குழியாடியின் பயன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கை மின் விளக்கு, வாகனங்களில் முகப்பு விளக்கு, இந்த ரெண்டுமே வந்து குழியாடியினால தான் பயன்படுகிறது, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வைரத்தின் மாறுநிலை கோணம். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் இருபத்தி நாலு புள்ளி நாலு டிகிரி, சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். வைரத்தின் மாறுநிலை கோணம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி நாலு டிகிரி. அடுத்து பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட், சரிங்களா? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஸின் கீழ் குடியரசுத் தலைவரால் தேசிய அவசர நிலை நெருக்கடி அறிவிக்கப்படும். இந்த கொஸ்டினும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு, அதாவது ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் தான் வந்து குடியரசுத் தலைவரால் தேசிய அவசர நிலை நெருக்கடி அறிவிக்கப்படும். அடுத்து வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு. வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையை வந்து எந்த ஆண்டு மீட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் வந்து வேலு நாச்சியாரை வந்து சிவகங்கை மீட்டாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை யாருன்னு கேட்பாங்க. கேட்டாங்கனாலும் வேலு நாச்சியார் தான். இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை யாருன்னா வேலு நாச்சியார்.
வரலாறு எழுதுவது யாருடைய காலத்தில் தொடங்கியது என்று சொல்லப்படுகிறது? ஆன்சர் கிரேக்கர்கள். சரிங்களா? வரலாறு எழுதுவது வந்து கிரேக்கர் காலத்தில் தொடங்கியது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சண்டை பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுவது எது? சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஹார்மோன் வந்து சண்டை அல்லது பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு கேட்குறாங்க. Your answer A and B, option D தான் கரெக்டு. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது அட்ரினலின், நார் அட்ரினலின் இது ரெண்டுமே வந்து சண்டை அல்லது பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், ஹெச்டிஐ அதாவது மனிதவள மேம்பாடு குறியீடு வந்து எத்தனை முறைமைகளில் கணக்கிடப்படுகிறது? ஹெச்டிஐ வந்து மனிதவள மேம்பாடு அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து எத்தனை முறைமைகளில் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான்கு. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஹெச்டிஐ அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். சரிங்களா? பார்த்துங்க, டெஃபினேஷன் பார்த்துங்க, எக்ஸாம் இதோட டெஃபினேஷன் கூட கேட்கலாம். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் மக்களின் சராசரி வாழ்க்கை தரம், கல்வி மற்றும் சுகாதாரத்தை அளவிடும் ஒரு சுருக்கமான அளவீடு. சரிங்களா? இந்த ஹெச்டிஐ வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு மக்களின் சராசரி வாழ்க்கை தரம், கல்வி மற்றும் சுகாதார தரத்தை அளவிடும் சுருக்கமான அளவீடு இதுதான் வந்து ஹெச்டிஐ. சரிங்களா? இது வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் வளர்ச்சி திட்டத்தால் உருவாக்கப்பட்டது. ஹெச்டிஐ வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சரிங்களா? யார் உருவாக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎன்டிபி, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இதான் வந்து உருவாக்குனது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் வளர்ச்சி திட்டத்தால் உருவாக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உயிர் காக்கும் ஹார்மோன் என அழைக்கப்படும் ஹார்மோன் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஹார்மோன் வந்து உயிர் காக்கும் ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது? ஒரு answer cortisol hormone, option D தான் கரெக்ட். உயிர் காக்கும் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் எதுனா கார்டிசோல் ஹார்மோன். அடுத்து பாருங்க, ஹெச் டூ ஓவில் ஹெச் டூ ஓவின் நிறை விகிதம் என்ன? Answer A and B, option D தான் கரெக்டு. அதாவது ஹெச் டூ ஓவில் ஹெச் டூ ஓவின் நிறை விகிதம் என்ன பார்த்தீங்கன்னா டூ is to ப பதினாறு ஒன் is to eight. சரிங்களா? Two sixteen one is to eight இது ரெண்டுமே வந்து ஹெச் டூ ஓவின் ஹெச் டூ ஓ நிறை விகிதம். இந்த கொஸ்டின் கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், சிம்பான்சியின் மரபணு மனித இனத்துடன் எத்தனை சதவீதம் ஒத்துள்ளது? சிம்பான்சியின் மரபணு வந்து மனித இனத்துடன் எத்தனை சதவீதம் ஒத்துள்ளது? ஒரு ஆன்சர் தொண்ணூத்தெட்டு பெர்சன்டேஜ். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் மூன்றாம் முறை தொழிலுக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மூன்றாம் முறை தொழிலுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சேவைத்துறை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதால் தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படும் சுரப்பி. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதால் தலைமை சுரப்பி என்றும் அழைக்கப்படும் சுரப்பி எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பிட்யூட்ரி சுரப்பி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதால் தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படும் சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாளமில்லா சுரப்பிகள் எதுன்னு பார்த்துங்க. அது மாதிரி இதுலேருந்து எக்ஸாமில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் இந்த டாபிக். சரிங்களா? நாளமில்லா சுரப்பிகள் வந்து எதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நாளமில்லா சுரப்பிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பினியல் சுரப்பி, ஹைப்போதலாமஸ் சுரப்பி, பிட்யூட்ரி சுரப்பி, தைராய்டு சுரப்பி, பாராதைராய்டு சுரப்பி, தைமஸ், கணையம், அட்ரினல் சுரப்பி. இது எல்லாமே வந்து நாளமில்லா சுரப்பிகள். சரிங்களா? பினியல் சுரப்பி இது வந்து மூளையின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய சுரப்பி. பினியல் சுரப்பி வந்து மூளையின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய சுரப்பி. கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, மூளையின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய நாளமில்லா சுரப்பி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பினியல் சுரப்பி. அடுத்து பாருங்கள், ஹைப்போதலாமஸ். இது வந்து மூளையின் ஒரு பகுதி. அதாவது இது நாளமில்லா அமைப்பிற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதை பார்த்துங்க. நாளமில்லா அமைப்பிற்கும் நரம்பு மண்டலத்திற்கும் ஒரு பாலமாக செயல்படும் சுரப்பி எதுன்னு கேட்டாங்கன்னா ஹைப்போதலாமஸ். அடுத்து பாருங்கள், பிட்யூட்ரி சுரப்பி மூளையின் அடிப்பகுதியில் உள்ள சுரப்பி. சரிங்களா? இது வந்து பிற சுரப்பிகளை கட்டுப்படுத்துகிறது. இதை நம்ம பார்த்தோமா கொஸ்டினில். பிட்யூட்ரி சுரப்பி வந்து மூளையின் அடிப்படை அடிப்பகுதியில் உள்ள சுரப்பி. இது வந்து பிற சுரப்பிகளை கட்டுப்படுத்துகிறது.
அடுத்து தைராய்டு சுரப்பி. தைராய்டு சுரப்பி வந்து கழுத்தில் அமைந்துள்ள சுரப்பி. தைராய்டு சுரப்பி வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் அமைந்துள்ள சுரப்பி. இது வந்து தைராக்சின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. தைராய்டு சுரப்பி தான் வந்து தைராக்சின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. அடுத்து பாருங்கள் கணையம். இது வந்து வயிற்றுக்கு பின்னால் உள்ள சுரப்பி. கணையம்ங்கிறது வந்து வயிற்றுக்கு பின்னால் உள்ள சுரப்பி. இது வந்து இன்சுலின் மற்றும் குளுக்ககான் போன்ற ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. சரிங்களா? இன்சுலின் மற்றும் குளுக்ககான் போன்ற ஹார்மோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய நாளமில்லா சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா கணையம். அடுத்து அட்ரினல் சுரப்பி. பாருங்கள், அட்ரினல் சுரப்பி வந்து சிறுநீரகத்தின் மேல் அமைந்துள்ள சுரப்பிகள். சரிங்களா? அட்ரினல் சுரப்பி வந்து சிறுநீரகத்தின் மேல் அமைந்துள்ள சுரப்பிகள். இவை வந்து கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் போன்ற ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றன. சரிங்களா? அட்ரினல் சுரப்பி தான் வந்து கார்டிசோல் மற்றும் அட்ரினலின் போன்ற ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. அடுத்து பாருங்கள், நாளமுள்ள சுரப்பி. இந்த நாளமில்லா சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் நல்லா பார்த்து டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. ஏன்னா வந்து எக்ஸாமில் வந்து டேரெக்டாக கேட்கலாம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது நாளமுள்ள சுரப்பி, எது நாளமில்லா சுரப்பி அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? நாளமுல்லா சுரப்பி சாரி நாளமுள்ள சுரப்பி எதுன்னு பார்த்துங்க. வேர்வை சுரப்பிகள், உமிழ்நீர் சுரப்பிகள், பால் சுரப்பிகள், கண்ணீர் சுரப்பிகள், எண்ணெய் சுரப்பிகள், சளி சுரப்பிகள், இதெல்லாமே வந்து நாளமுள்ள சுரப்பிகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக எக்ஸாமில் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சயின்ஸில் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக எக்ஸ் எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து பாருங்கள், கல்லீரல் மற்றும் கணையம். பாருங்கள், கல்லீரல் மற்றும் கணையம் வந்து இரண்டும் நாளமுள்ள மற்றும் நாளமுல்லா சுரப்பிகளாக செயல்படுகிறது. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி கேட்பாங்க கொஸ்டின் வந்து நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகளாக செயல்படும் சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் மற்றும் கணையம். இது ரெண்டுமே வந்து நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகளாக செயல்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இடைக்கற்கால கருவிகள் கிடைத்த தேரி எந்த மாவட்டத்தில் உள்ளது? இதோட ஆன்சர் தூத்துக்குடி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இடைக்கற்கால கருவிகள் கிடைத்த தேரி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து பாருங்க, ஒத்த நிறை எண்களையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் டேஸ் எனப்படும். ஒத்த நிறை எண்களையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் டேஸ் எனப்படும். இதோட ஆன்சர் ஐசோபார்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அரியநாதர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனிதிகத்தை இது அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனிதிகாரத்தை அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். மோஸ்ட்டில் அது மோஸ்ட்லி இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. இதை பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது நவம்பர் இருபத்தாறு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறு தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து நடைமுறைக்கு வந்த நாள் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. நடைமுறைக்கு வந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நினைவு கூறும் விதமாக நவம்பர் இருபத்தாறாம் நாள், சரிங்களா, நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் வந்து அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்படும் நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. அடுத்து பாருங்கள், ஜனவரி இருபத்தாறு, அதாவது ஜனவரி இருபத்தாறு இந்திய குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஜனவரி இருபத்தாறு வந்து இந்திய குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படும் அழைக்கப்படுவது எது? சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படும் அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா முகவுரை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.